Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூன்று. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது கர்த்தரின் போதனை, இரண்டாவது சமாதானம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தின்படி நடக்கின்ற அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு பெரிய சமாதானத்தை வைத்திருக்கின்றார். அது என்னவென்றால், அவருடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்களுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று சாட்சி கொடுப்பார்கள். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது அவரால் போதிக்கப்பட்டிருப்போம். அவருடைய போதனைகளை கை கொண்டு அவருடைய சித்தத்தின்படி செய்யும் பொழுது நிச்சயமாகவே சமாதானம் பெரிதாயிருக்கும். நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு, தலைமுறையினருக்கு, சந்ததியினருக்கு சமாதானத்தை கர்த்தர் தந்தருள்வார். ஆம், அப்படிப்பட்ட சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நம் பிள்ளைகளை கர்த்தரின் வழியிலே நடத்த வேண்டியது பெற்றோர்களாகிய நமது தலையாய கடமை. அப்படி செய்கின்ற பொழுது பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களும் மற்றவர்களுக்கு சாட்சியாக வாழ ஏதுவாக இருக்கும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் பிள்ளைகள் உம்மால் போதிக்கப்பட்டு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் கூட கர்த்தாவே, உம்மோடு ஐக்கியமாக இருக்கவும் வேத வசனம், ஜெபம் போன்ற இரண்டு ஆன்மீக கண்களை அவர்கள் ஆண்டவரே பெற்றுக்கொண்டு உம்மை கண் ஆன்மீக கண்களால் காண கிருபை தாரும். அது மட்டுமல்ல, அவருடைய சமாதானமும் பெரிதாய் இருக்கும்படி கிருபை செய்யும் அப்பா. எங்கள் வாழ்விலே நீர் பாராட்டின கிருபைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.